ஒன் டேல ஒர்க் முடிச்சு கொடுத்துருவோம். காலையில் சைட்டுக்கு வருவாங்க, ஈவினிங் முடிச்சு கொடுத்துருவோம். ம் பிளேசஸ்லாம் பார்க்கலாம். நான் சைட் சர்வே வர்றேன். இதுதான் பட்ஜெட்டு. நீங்கள் ஓகே சொன்னால் சைட்டை வந்து பார்க்குறோம். நீங்கள் ஒரு அட்வான்ஸ் மூவ் பண்ணணும், பண்ணி கொடுத்துடலாம் உடனே.
வண்டி எப்பவுமே கூட திருப்புறோம்.
இனிஷியலாக அட்வான்ஸ் வந்து ஒரு டென் தௌசண்ட் கொடுத்தா கூட ஓகே தான். ம் பேமெண்ட்டு கொடுத்து விடணும். ம் ம் ஆமாம் ஆமாம் சார். ம் சரிங்க.
இது பார்த்தீங்களா, இதுதான் நம்ம ரயில்வே ட்ராக் தண்டவாளத்துக்கு இதில் தான் வண்டி போகும்.
ம் சரி.
இது நம்ம மதுரை டு திருநெல்வேலி பைபாஸில் வந்து நிற்கு. ட்ரெயினுக்கு கோச் ரெடி பண்ணுவாங்கல்ல, தெரியுதுங்களா எல்லாருக்கும்? சரி,
நான் இந்த மாதிரி ஒரு விஷயம் மாட்டிட்டுனா
என்ன மாட்டிடுது? ஏதாவது ஒன்றுனாலும் நம்ம மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும், ஏதோ புதுசாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது.
வித்தியாசமாக ஏதாவது ஒன்று உங்கள் கண்ணில் பட்டு கடைசியில் லைவாக எல்லார் கண்ணுக்கும் போய் சேர்ந்துருக்குங்க.
ஆமாம்,
அதான் உங்களோட நோக்கம் இல்லையா?
ஏதோ நம்ம அனுபவிக்கிறத மக்களும் அனுபவிக்கட்டும்.
ம்
இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக நம்ம ரெண்டு நேற்று எத்தனை மணிக்கு கிளம்பி போனோம்?
நேற்று அதிகாலை
அதிகாலையில் ஒரு அஞ்சு மணிக்கு அஞ்சு மணிக்கு கிளம்பணுமா?
திருநெல்வேலி.
அதிகாலையில் அஞ்சு மணிக்கு திருநெல்வேலியிலேருந்து கிளம்பி எங்கெல்லாம் போனோம்? ஃபஸ்ட்டு முதல் எடுத்ததும் சேலம்.
சேலம்.
சேலமில் வந்து வாழப்பாடி போயிட்டு ஒரு மூணு H P solar water pump order எடுத்திருந்தோம். அங்கேயே மூணு ஹெச்பியில் ரெண்டு மோட்ரு போட்டு ஒரு ஆர்டர் எடுத்திருந்தோம். அதுக்கு அடுத்தாப்புல நேற்று நைட்டே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாமக்கல்ல தங்கி இருந்து வெயிட் பண்ணி தொட்டியம் பக்கத்தில் ஒரு அறநூற்றம்பது அடி போருக்கும் ஒரு மூணு H P solar water pump இன்ஸ்டாலேஷனுக்கு order எடுத்திருந்தோம்.
ஹலோ வணக்கம்
அதுக்கப்புறம் இன்னைக்கு கா அதுக்கப்புறம் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை புதுக்கோட்டை கீரனூர் பக்கத்தில் போயும் ஒரு இன்ஸ்டாலேஷனுக்கு five H P solar water pump இன்ஸ்டாலேஷனுக்கு ஒரு ஆர்டர் எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ நாங்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக போய் solar water pump வந்து விவசாயிகளுக்கு அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கரண்ட் வாங்க முடியாத இடம், இல்லை கரண்ட் இழுக்க முடியாத இடங்கள், இல்லை ஆயில் மோட்டரை வச்சு விவசாயம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
சார். வணக்கம், சொல்லுங்கள் சார்.
அப்படி இல்லைன்னா பூந்தோட்ட சர்வீஸு, பெய்டு சர்வீஸில் விவசாயம் பண்ணிகிட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு எல்லாமே solar மூலியமாக கரண்ட் எடுத்து கொடுத்து அவங்களோட மோட்டரை இயக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் விவசாய சம்பந்தமாக பயன்படுத்துறதுக்கு.
ஆமாம், ஒரு சின்ன டிஃபன் சார். ம் சரி. ரெண்டு ஹெச்பியில் இல்லையா?
சில இடங்களில் வந்து மற்ற கமர்ஷியல் யூசேஜ்க்குமே என்னென்னா solar மூலியமாக நம்ம வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ரெண்டு ஹெச்பி வந்து இருபத்தஞ்சு டு முப்பதாயிரம் லிட்டர் அவுட்புட் வரும்.
நாங்கள் ஃபுல்லாக டேரெக்டாகவே நம்ம சைட்டை இன்ஸ்டாலேஷன் பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம்,
சப்ல இருந்தா எடுக்கிறோம். இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு டு முப்பதாயிரம் லிட்டர் வெளியே தள்ளிடும்.
எத்தனை அடி ஆழம் வர அவங்களுக்கு போட்டு கொடுக்கலாம், அவங்களோட போரை அனலைஸ் பண்ணிவிட்டு போருக்கு என்ன போட்டால் அவங்க விவசாயத்துக்கு என்னெல்லாம் தேவைப்பட்டால் கரெக்டாக இருக்குங்கிறத வந்து நம்ம அவங்களுக்கு சஜெக்ஷன் பண்ணுவோம்.
நான் அதனால தான் உங்களுக்கு ரெண்டு ஹெச்பியே போதும் அப்படின்னு உறுதியாக சொன்னேன். அதாவது இருபத்தஞ்சாயிரம் லிட்டரு ஷியராக வரும். இதில் எந்த மாற்றமும் இல்லை.
அவங்களுக்கா அது நாங்கள் கொடுக்குற சஜெக்ஷன்ஸ் வந்து சரியாக பட்டதுன்னா அவங்களும் ப்ராஜெக்ட் பண்ணுவாங்க.
ம், கண்டிப்பாக வந்துடும். நீங்கள் மூணு மணி நேரத்தில் தொட்டியை காலி பண்ணிடலாம். ம் ம் ம்
இது போல் உங்கள் இடங்கள் எதுவும் solar போடலாம் அப்படின்ட்டு நீங்கள் விருப்பப்படுவீங்க. பட் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது விவசாயத்துக்கு வந்து solar போடலாம் அப்படின்னு அப்படின்னு கேட்டாங்கன்னா எங்களை பற்றி தெரியப்படுத்துங்க.
ஓகே ஓகே ஓகே. ம்
அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இடங்கள்ல பக்கத்தில் அவங்களுக்கு வந்து இதை பற்றி இதை பற்றின சோலாரை பற்றி விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கும்.
ம் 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 சரி சரி.
ஆனால் அவங்க வந்து
ம்
ஆயில் மோட்டர் வச்சோ இல்லாட்டா பூந்தோட்ட சர்வீஸ்லேயோ
சரி.
மற்ற விஷயங்களை வச்சு அவங்க விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா, மோட்டர் தண்ணி எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா
தாராளமா பாயும். நிறையா முப்பது அடி முப்பது அடி.
கண்டிப்பாக நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க.
அதாவது ஒரு மூணு மணி நேரம் ஆவரேஜாக வெளியே தூக்கி விட்டுரும் தண்ணியை.
ஆயில் மோட்டரை வச்சு வேலை பார்க்குறத விட solar மூலியமாக வேலை பார்க்குறது வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். பிற்காலத்தில் வந்து எல்லாமே என்ன solar நம்பி தான் நம்ம கரண்ட் உற்பத்தி எல்லாமே இருக்கும்.
எத்தனை?
இப்பவும் பார்த்தீங்கன்னா எல்லா அரசாங்கமும்
இந்த லைட்டு ஃபேனு லைட்டு ஃபேனு இது மாதிரிலாம் மாட்டணும்னா பேட்டரி இன்வெர்டர் தான் வைக்கணும்.
மானியத்தில் solar போடுறதுக்காண்டி ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. solar சப்சிடியில் கொடுத்துட்ருக்காங்க வீடுகளுக்கெல்லாம்.
மோட்ரு மட்டும் லைவ் சன்லைட் பவர் போதும், டைரெக்டாக ஆப்ரேட் பண்ணி.
விவசாயத்துக்கு வந்து நம்ம வந்து பே பண்ணி தான் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம் ஆமாம் ஆமாம் சார். ம் ஆமாம்.
உங்கள்கிட்ட சில நிறைய இடங்கள் தரிசு நிலங்கள் இருக்குது, ஆனால் அங்கே கரண்ட் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அந்த ஏரியாவில் எவ்வளோ ஆழத்துக்கு போர் போடலாம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு போர் போட்டுட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அந்த போருக்கு solar போட்டு மரங்கள் வைக்கிறதுக்கோ, ஏன்னா டெய்லி போய் விவசாயம் பார்க்காம இருக்கலாம்.
அது எல்லாமே இன்க்ளூடிங் ஜிஎஸ்டியோட தான் அந்த பில்லு. ம் ஓகே. ம் ஓகே கொடுங்க. அது பேரில் எல்லாமே பண்ணிக்கலாம்.
ஆனால் நீங்கள் சொட்டு நீர் மாதிரி அமைச்சு மரங்களோ இன்னைக்கு ஃபியூச்சருக்கு மரங்கள் நிறைய தேவைப்படும்.
ஆ பண்ணி கொடுங்க. அதை
அதே மாதிரி மர பயிர்கள் ஏதாவது நீங்கள் வச்சு வாரத்துக்கு ஒரு நாளோ ரெண்டு வாரத்துக்கு ஒரு நாளோ நீங்கள் போய் உங்கள் இடத்த போய் பார்த்துக்கிடலாம்.
இல்லை, அது நீங்கள் உங்கள் சைடு கிளைம் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து மிங்கிளாக இருக்கும். அதாவது பன்னெண்டு பர்சன்ட் இருக்குது, பதினெட்டு பர்சன்ட் இருக்குது. இது ப்ராஜெக்டா இது வந்து. ஆமாம் ஆமாம். நீங்கள் ஆக்சுவலி ஜி அந்த பில் வந்து கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் அக்கௌண்டன்ட் வந்து ஜிஎஸ்டி கிளைமுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்குவார்.
ஸோ வேற எதுவும் உங்களுக்கு solar சம்பந்தமாக கேள்விகள் இருக்குது அப்படின்னாலும் என்ன பண்ணுங்க,
ஆக்சுவலி இது வந்து நான் ஆடிட்டர் பண்ணிக்குவாங்க. நம்ம நம்ம தரப்புல இது வந்து ப்ராஜெக்டாக கொடுக்குறோம் அப்படிங்கும்போது ஒரு பொருளாக பர்ச்சேஸ் பண்ணுறதுல ஒரு ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர்ன்றது ஒரு காஸ்ட்டில் இருக்கும்.
சாட்ல டைப் பண்ணீங்கன்னா என்னால் முடிஞ்ச விளக்கங்களை உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லுவேன்.
பேனலுக்கு ஒரு ஜிஎஸ்டி இருக்கும்.
உங்கள் கேள்விக்கு நம்ம எப்போவுமே என்ன செய்யலாம், பதில் கொடுக்கலாம்.
மோட்ரு மோட்ரு கண்ட்ரோலர் வாங்குறதுக்கு ஒரு ஜிஎஸ்டி இருக்கும். அதனால எல்லாம் மிங்கிள் தான் அது.
ஏன்னா நாங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஃபோனில் வந்து அவங்களுக்கு டீட்டெயில் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
சரி சார்.
ஸோ அதனால இப்படி லைவ் மூலியமாக கொடுக்கறதுனால
நீங்கள் மேஸ்திரிலாம் தர வேண்டாம். நாங்கள் பண்ணுற அன்னைக்கு மேஸ்திரி தேவைப்படாது கண்டிப்பாக.
நிறைய பேருக்கு என்ன செஞ்சிடலாம்,
அதுக்கு அடுத்த நாள் தான் அப்படி நீங்கள் பண்ணிக்கலாம் மாதிரி இருக்கும்.
விளக்கம் கொடுத்துடலாம். நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கும்.
எனக்கு நீங்கள் சைட்டில் வந்து தரையில் நம்ம பேனல் மவுண்ட் பண்ணுறோன்ற இடத்துல வந்து சிமெண்ட்டு, ஜல்லி, மண் இந்த மாதிரி மட்டும் நம்ம வச்சுருந்தா போதும், பண்ணிடலாம்.
எல்லா கேள்விகளுக்குமே நம்ம இதில் பதில் கொடுக்கலாம். நாங்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மதுரையிலேருந்து மதுரை வழியாக திருநெல்வேலி போய்கிட்டு இருக்கிறோம்.
அன்னைக்கு நான் எங்கன்னா நான் வந்து இன்னைக்கு சேலம், திருச்சி, புதுக்கோட்டை மூணு ஆர்டர் வாங்கிட்டு திருநெல்வேலி போயிட்டு இருக்கேன்.
ஸோ நாங்கள் ஒரு நேற்றே கிளம்பி வந்தோம்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு மூணு ஆர்டர் எங்களுக்கு க்ளோஸ் ஆச்சு.
இல்லை, ஆக்சுவலி சேலம் டு திருப்பூர் அப்படின்றதுக்கு நீங்கள் ஒரு ஒரு நாளோ ரெண்டு நாளோ டைம் கேட்டீங்க.
அது போக இப்போ வந்து நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்னா
நான் உங்கள்கிட்ட பேசும்போது நான் ஊடையில் ஒரு ஒரு நாள் கேப் எடுத்துக்கிறோம்.
solar on grid system மானியத்தில் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
அடுத்த அடுத்த ரவுண்டு வரையும் நேராக உங்கள் சைட்டுக்கு வந்துடும்.
தம் அதில் வந்து அந்த மானியத்துக்கு அங்கீகரிக்கப்பட்ட டீலராகவே கேடெக் solar நாங்கள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட டீலர் தான்.
சைட்டை வந்து பார்த்துட்டு சைட்டில் வச்சே நான் அட்வான்ஸ் வாங்கிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை
ஸோ உங்கள் வீடுகளுக்கு மானியத்தில் solar போடணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா என்ன செய்யுங்க, கண்டிப்பாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்க.
நீங்கள் ஒரு லட்ச ரூபா மட்டும் கொடுங்க, பேலன்ஸ் இன்ஸ்டலேஷன் முடிச்சுட்டு வாங்கிக்கிறோம், அவ்வளோதான். சரி சரி. எவ்வளோ நீங்கள் எவ்வளோ தந்தாலும் வாங்கிக்கிறோம்.
ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஆயிரம் ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு கரண்ட் பில் வருது அப்படி ஆயிரம் ரூபாய்
மினிமம் பத்தாயிரரூவா. அதுக்கு மேலே உங்கள் விருப்பம் போல் எது அட்வான்ஸ் தான் அட்வான்ஸ்ப்பா, நீ வந்து வேலை முடிச்சுட்டு வாங்கி. நீங்கள் தென்காசிக்காரன்னு சொல்லிட்டீங்க, நீ என்ன சொன்னாலும் சரின்னு கேட்டு பர்ஃபெக்டாக பண்ணிடுவோம், அவ்வளோதான்.
ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வருது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக என்ன செய்யுங்க, solar போட்டு அதை கம்மி பண்ணிக்கலாம்.
ஆ ஓ சரி சரி சரி
இந்த மானியத்தில் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப பைசா தட்டுப்பாடாக இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்கள் பேங்க்கில் டிரான்சாக்ஷன் கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பேங்க்கில் லோனும் அப்ளை பண்ணி வாங்கிக்கிடலாம், மானியமும் வாங்கிக்கிடலாம்.
சரி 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 சரிங்க சார்.
அதை அமைக்கிறதுக்கு மானியத்தில் அமைக்கிறதுக்கு லோனும் வாங்கிக்கிடலாம்.
சரி
ஒரு ரெண்டு கிலோவாட் solar போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு அறுபதாயிரம் ரூபா வர மானியம் கொடுக்குறாங்க.
சரி சார். சரி.
அந்த மானிய அமௌண்ட் வந்து நீங்கள் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வந்துடும்.
ஆ ஓகே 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 ஓகே. இல்லை, நான் சண்டே தவிர்த்து நானே உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக தந்து தான் வருவேன்.
அதுபோக வந்து ரெண்டு கிலோவாட்டுக்கு மேலே மூணு கிலோவாட்டு, நாலு கிலோவாட்டு, அஞ்சு கிலோவாட்டு, ஆறு, ஏழு, எட்டு, பத்து, இப்படி பத்து கிலோவாட்டு வரனாலும் எழுபத்தி எட்டாயிரம் ரூபா வந்து மானியமாக கொடுக்குறாங்க.
இப்போ நான் நாளைக்கு வரேன்னா, சார் நான் நாளைக்கு காலையில் சைட்டுக்கு வந்துடுறேன் சார்னு உங்கள்கிட்ட இன்ஃபர்மேஷன் தந்துட்டு தான் சைட்டுக்கே வருவேன். சரி சார். சரி.
ஸோ உங்கள் கரண்ட் பில்லுக்கு ஏற்றாப்போல் solar அமைச்சு மானியத்தையும் பெற்றுக்கொள்ளலாம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஏன்னா இது மானியம் இருக்கிறதுனால நீங்கள் உங்கள் வீடுகளுக்கெல்லாம் போட்டு பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச இண்டஸ்ட்ரியலுக்கு, ஃபேக்ட்ரி, ஆஃபீஸ்க்கும் என்ன செய்யலாம், சோலார் what solar போட்டு அங்கேயும் கரண்ட்டு தேவையை உங்களுக்கு தேவையான கரண்ட் உற்பத்தியை நீங்களே பண்ணி பயன்பெறலாம்.
சரிங்க சார். சரி. Thank you sir, thank you.
அதனால் எல்லாருமே நீங்கள் solar போடுங்க, எங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும், உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும், இயற்கைக்கும் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னாலும் சோலாரை பற்றி கேளுங்க. உங்களுக்கு எதுவும் சோலாரை பற்றி சந்தேகம் இருக்கா அலெக்ஸு?
இருக்க. இதான் நம்ம அலெக்ஸு. நம்ம மார்க்கெட்டிங் டீமில் வந்து இவர் வந்து அலெக்ஸு, நான் சங்கர். நாங்கள் ரெண்டு பேருமே கேடெக் solar. நிறைய video நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க.
Hi,
இவங்களோட யூடியூப் சேனல் நெல்லை, இவங்களோட யூடியூப் சேனல் வந்து கேடெக். உங்கள் யூடியூப் சேனல் நேமே சொல்லிடுங்க.
solar Alex K-Tech Tamil Nadu.
Solar Alex K-Tech தமிழ்நாடுங்கிற இதில் இருக்கும். அதுபோக இதுலேயும் நம்ம ஒரு இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கிறோம் இந்த சைட்டில். அந்த இருக்கு பாருங்க,
இந்த காலேஜுக்கு ஆப்போசிட், யூனிவர்சிட்டி இதுக்கு ஆப்போசிட், Kamaraj Kamaraj engineering college Kamaraj engineering காலேஜுக்கு ஆப்போசிட்ல பண்ணிருக்கோம்.
அந்த இருக்குல்ல, அது என்ன university? Kamar Kamaraj university. Kamaraj ஆப்போசிட்ல உங்களுக்கு அந்த இடத்துல தெரியுதான்னு பாருங்க.
ஒரு செட்டு போட்டிருக்கலாம். அந்த செட்டு நம்மளோட தான். செட்டு நம்ம தான் பண்ணி கொடுத்து அந்த செட்டுக்கு மேலே தான் நம்ம பேனல் அமைச்சு கொடுத்துருக்கோம்.
அது காய்ங்க, விண்டோ எடுத்து காய்ங்க
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஓ
பார்த்துக்கலாம். ம்
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு இருக்குது. ஆக்சுவலி இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு அந்த செட்டு அமைப்போட தான் அந்த பேனல் மவுண்ட் பண்ணி கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. அவங்க அந்த இடத்துல ஒரு செட்டு பண்ண இருக்கிறதுனால அந்த செட்டு பண்ணுறதான அமைப்பை நம்ம பண்ணி கொடுத்து அதுக்கு பக்கத்துலேயே லைட்னிங் அரஸ்டரு அந்த செட்டுக்கு மேலே ரூஃபில் வந்து பேனல்லாம் போட்டு கொடுத்து இந்த இடத்துல ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல நாங்கள் ப்ராஜெக்ட் பண்ணுறப்ப இது ஓவரால் தரிசாக அப்படியே களிமண் பூமியாக இருந்த மாதிரி இருந்துச்சு.
நேரடியாக நம்ம போய் பார்க்க போயிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா லைவாக நிறைய பசுமையாக்கியிருக்காங்க. நேரடியாக நம்ம சைட்டை போயே பார்த்துடலாம்.
ஏன்னா இதெல்லாம் போட்டு வந்து நம்ம ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும். இது இங்கே இப்போ சுற்றி இப்படி பார்த்தீங்கன்னா இது எப்படி இருக்குது, காடாக தான் இருந்தது. ஸோ இதில் வந்து இவங்க வந்து ஒரு ஒரு ஏக்கரு ஒரு ஏ ஒரு ஏக்கருக்கு பயன்படுத்தி,
வாழை போட்டிருக்காங்கன்னா வாழை பப்பாளி கொய்யா, வாழை பப்பாளி கொய்யா போட்டிருக்காங்க சார்.
ஆமாம், ஒரு ஏக்கரு மதுரை பைபாஸ்லேயே இருக்குது.
ஆ சார் வாங்க.
இதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இடிதாங்கி இடிதாங்கி போட்டு கொடுத்துருப்போம், ஷெட்டு போட்டு கொடுத்துருப்போம், அதிலே solar லைட்டு போட்டு கொடுத்துருப்போம்.
ஆமாம். ஆ
இது எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்த ப்ராஜெக்ட் தான். இது மதுரை பைபாஸில் வந்து காமராஜர் காலேஜ் இன்ஜினியரிங் காலேஜுக்கு ஆப்போசிட்டில்
இன்ஸ்டாலேஷன் டேட்டா நாங்கள் கஸ்டமர்கிட்ட ஃபேஸ் பண்ணி பேசவே முடியல. சர்வீஸ் ஏற்கனவே இன்ஸ்டாலேஷன் பெண்டிங் வச்சுருக்காரு. இங்கே லோக்கலில் உள்ள லோக்கலே ரெண்டு சைட்டு, எனக்கு ஒரு பென்சிங் சைட்டு, ஒரு கிணறு ஒன்று பெண்டிங் இருக்குது.
நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். அது இப்போ க்ளோஸில் இருக்குது.
இன்னைக்கு நேற்று இன்னைக்கு ஒரு மூணு நாள் பேசுவோம். அதனால் இன்ஸ்டாலேஷன் கமிட்மெண்ட் வந்து சர்வீஸ் சைடு தான் இருக்குது. கொஞ்சம் வேகமாக அதை பிளான் பண்ணால் நல்லது. இதை நீங்கள் கமிட்மெண்ட் கொடுக்குறதுக்காக கேட்குறீங்களோ? அது வந்து செவ்வாய் புதன் தான் பிளான் பண்ணுறாங்க. அடுத்த நெக்ஸ்ட்டு
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேனல்
செவ்வாய் புதன் தான் பண்ணுறாங்க.
எல்லாம் தோட்டம் மாதிரி அமைச்சு நல்லா விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது மேலே பேனல் போட்டிருக்கு.
ஓ
இந்த ஷெட்டு எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்குறோம். இடிதாங்கி எல்லாமே போட்டு கொடுத்துருக்குறோம்.
ஆமாம் ஆமாம், ஒரு இமேஜ். ஆமாம் ஆ
இன்னும் பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா
ஆமாம். அங்கே என்ன இன்ஸ்டாலேஷன் சார்?
இது ஃபுல்லாக மரப்பயிர், தேக்கு எல்லாமே வச்சு அது காமிங்க அலெக்ஸ்,
சரி சார், சரி சார், சரி ஓகே.
அது காமிங்க. ஃபுல்லாக ஹலோ,
சரி சார், சரி சார், ஓகே சார்.
இல்லை மேடம், எதுவும் தேவையில்லை மேடம் சொல்லிட்டாங்க.
சரி சார், சரிங்க சார், ஓகே சார். சார் இங்கே ஏதோ ஸ்ப்ரிங்க்லர் மாதிரி ஒரு மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க வித்தியாசம். சரி சார், நீங்கள்
நம்ம போட்டிருக்க solar மூலியமாகவே இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்க்லர்லாம் போட்டு ஃபார்மிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
சார். சரி சார்.
ஒரே ஒரு நிமிஷம், உங்களுக்கு பக்கத்துலேயே காமிச்சிருது பாருங்க. இது வந்து நம்ம போட்டு கொடுத்த solar motor. solar மோட்டரில் இருந்து மதுரை மதுரை பக்கத்தில் காமராஜர் காலேஜ் பக்கத்தில் தான் ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்காங்க. மரங்கள் வச்சுருக்காங்க, சொட்டு நீர் போட்டிருக்காங்க, கத்திரி போட்டிருக்காங்க. ஒரு ஏக்கரு இங்கே கரண்டே கிடையாது. நம்ம அந்த solar panel வந்து போட்டு கொடுத்துருந்தோம்.
வணக்கம் சார், கேட்டேன் solar.
மேலே தெரியுதுங்களா solar panel? அதுக்குரிய டிரைவு இது மாதிரி ரூம் எல்லாமே ரெடி பண்ணி ஃபுல்லாக விவசாயத்துக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ solar வந்து எல்லோரும் உங்களுக்கு காலியான இடங்கள் இருக்குது அப்படின்னா தைரியமாக போர் போட்டு விவசாயம் பார்க்கலாம். இல்லாட்டா மரங்கள் அதே மாதிரி வளர்க்கலாம்.
ம் சொல்லுங்கள் சார்.
சரிங்களா? எந்த ஊர்? நாங்கள் வந்து திருநெல்வேலி.
ம் சொல்லுங்கள் சார். முந்நூற்றி இருபது அடியா? ஓ, நூற்றி இருபது அடி தான் போகிறா?
நாங்கள் வந்து திருநெல்வேலி.
ம் ம்
மேரி நியூ. நீங்கள் எந்த ஊர்?
நூற்றி இருபது அடி தான் போகிறேன். எங்கே சார் லொக்கேஷனுங்க?
நாங்கள் திருநெல்வேலி. உங்களுக்கு solar எதுவும் தேவைப்பட்டாலோ இல்லாட்டா solar சம்மந்தமாக ஏதாவது கேள்விகள் இருந்தாலோ கேளுங்க.
ம் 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 எத்தனை ஹெச்பி தேவைப்படும்? எத்தனை இன்ச்சு டெலிவரி தேவைப்படும்? என்ன பர்பஸ்? தண்ணி எடுத்து என்ன பண்ண போகிறோம்?
நாங்கள் அதற்குரிய பதிலை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம்.
ம்
உங்களுக்கு எதுவும் சந்தேகங்க இருந்தாலும் அந்த சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறோம்.
எவ்வளோ லேண்ட் இருக்குது? சரி சரி, ஒரு மூணு ஹெச்பி போட்டுடலாமா? ரெண்டு இன்ச்சு டெலிவரி கிடைக்கும்.
இது வந்து ஆப்போசிட்டில் தெரிகிறது பார்த்தீங்கன்னா காமராஜ் காலேஜ், காமராஜ் பொறியியல் கல்லூரிக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த சைட்டு.
ம் ஒரு மூணு ஹெச்பி ஒரு ரெண்டு இன்ச்சு டெலிவரி கிடைக்கும் சார்.
இந்த விடி மணிகண்டன் மேல்நிலைப்பள்ளி அதற்கு பக்கத்தில் தான் நம்ம ப்ராஜெக்ட்டு.
போரோட சைஸ் என்ன, டயா என்ன?
இது ஹைவேலே இருக்குது.
அப்போனா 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 மூணு ஹெச்பி ரெண்டு இன்ச்சு கொடுத்துடலாம். ம் கொடுத்துடலாம். ம் மோட்ரு எத்தனை அடி? ஒரு எழுபத்தஞ்சு.
ம் ம் இது ஒரு அறுபது எழுபது அடியில் சர்ப்ளஸாக தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, எட்டு இன்ச்சு போரில். அங்கே வந்து மூணு ஹெச்பி ரெண்டரை இன்ச்சு கொடுத்துடலாம். இப்போ நூறு அடி தான் மோட்டர் கொண்டு வைக்கிறோம்னா மூணு ஹெச்பி பொறுத்தளவுக்கு ரெண்டு இன்ச்சு டெலிவரி நல்லாயிருக்கும்.
ஸோ உங்களுக்கும் solar தேவை எதுவும் சந்தேகம்னா கேளுங்க.
ஃபுல் இன்ஸ்டலேஷன்னா ஒரு டூ சிக்ஸ்டி ஃபைவ் வந்துடும்.
நம்ம வந்து இன்னும் அடிக்கடி லைவ் வருவோம். லைவ்ல உங்களுக்கு எதுவும் தகவல் தேவை இல்லை solar பற்றி எதுவும் தகவல் தேவை அப்படின்னா எங்களோட யூடியூப் சேனல் நெல்லை solar னு இருக்குது.
ம் ரெண்டு அறுபத்தஞ்சு. ம்
அதில் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவை என்ன தேவையோ அதுக்கு தகுந்தப்பல கமெண்ட் பண்ணுங்கள்.
ம் மோட்ரு பைப்பு கயிறு கேபிள் எல்லாமே ரெண்டு ம் ரெண்டு அறுபத்தஞ்சு அறுபத்தி ஏழு அதுக்குள்ளே முடிச்சு கொடுத்துருவோம்.
சரி ஃப்ரெண்ட்ஸ்,
ஒரே நாள் இன்ஸ்டலேஷன் தான்.
சரி இது வந்து நாங்கள் வந்து திருநெல்வேலி மேரி திருநெல்வேலி
பேனல் இருபத்தஞ்சு வருஷம், மோட்ரு கண்ட்ரோலர் வந்து த்ரீ இயர் வாரண்டி. ம்
பைபாஸில் போய்கிட்டு இருக்கோம். மல்லர் பவன்.
ம் ஓகே.
டீ எதுவும் குடிக்குமா? டீ எதுவும் குடிக்கணுமா லட்சு?
ம் சரி சரி.
எந்த
சொக்கலிங்கம் சார் எம்டி
எந்த ஊர்?
சிவன் கோயில். சிவன் கோயிலில் பேமெண்ட்டுமா? நீங்கள் வந்தீங்களா? ஒரு ஒன் ஹெச்பி ஆட்டோ ஒரு நானும் மட்டும் தான் போனேன். ஆட்டோ பிடிச்சி போனேன் அந்த ஊருக்கு. குருவி கொண்டாம்பட்டி கேள்விப்பட்டீங்களா?
ஆ ஆ புதுக்கோட்டை அந்த கோயிலுக்கு.
புதுக்கோட்டையில். ஆமாம், நீங்கள் வந்தீங்களா?
ஆ வரல.
ஓகே.
கோயிலில் வச்சு ஃபோட்டோலாம் எடுத்து போட்டு விட்டுருந்தீங்க.
இது எப்படி நீங்கள்?
கஸ்டமர் வச்சு ஃபோட்டோலாம் எடுத்து போட்டு விட்டீங்களா?
ம் அதுதான் அடிக்காது. ஏன்னா பிடிச்சின்னா அடுத்த ஃபோன் வந்து முத்துராஜ் சாருக்கு எடுத்துருவார்.
அப்படியா?
ம்
ஏக்கு
முத்துராஜ் சார்ட்ட அவ்வளோ ஒரு இணக்கம்.
ரொம்ப இணக்கமாக இருக்காதீங்க.
ம்
அவ்வளோ இணக்கமாக கஸ்டமர் கூட இருக்கிறீங்க.
ம் முத்துராஜ் சார்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்போ பேசுனீங்களா கடைசியாக? அதுக்கு என்னைக்கு இன்ஸ்டலேஷனு எதுவும் பேசுனீங்களா? எதுவும் கஸ்டமர் வர சொல்லியிருந்தாங்களா? கடைசியாக ஒரு கஸ்டமர்கிட்ட பேசுனீங்களா லட்சம் ரொம்ப நேரமாக சைட் விசிட் பண்ணுறதுக்கு?
இல்லை இல்லை.
இந்த காரை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இது என்ன மாடலு? பென்ஸு ஜிடி.
பென்ஸு ஏன் அம்மாடி
என்னப்பா டயரு வந்து
கார் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? டயரு அந்த ஷேப்பு பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படி அப்படி வவ்வால் மாதிரி படுத்துக்கிறாக்கா.
ரெண்டு, நம்ம நார்மல் நம்ம நார்மல் டயருக்கு வந்து ரெண்டு டயர் ரெண்டு டயர் இருக்கு.
நாலு இது இருக்கு, ரெண்டு டயர் சைஸ் இருக்கு.
அங்கே ஒரு டயரு, ஒரு சைலன்சருக்கு நாலு சைலன்சர் வச்சுருக்காங்க.
ஆமாடி. ம்
வண்டி பின்ன ஆமாம்,
ஓ, இங்க வளைவு போயிட்டு பென்ஸுக்காரு எப்படி போகுது?
வண்டி நம்பரை கூட என்னது T N nine five F one three double seven. T N ninety ஃபைவ்னா எந்த எந்த மாவட்டம்? டிஎன் நைன் ஃபைவ்ல ஜிடி சிக்ஸ்டி த்ரீ. வண்டி பார்க்கறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கு. ஆனால் வண்டி டயரு, இந்த லாரி டயர் எவ்வளோ பெருசு இருக்கு, ரெண்டு டயர் சேர்ந்து அந்த டயர் சைஸ்ல இருக்கு அந்த காரோட டயரு. அவர் வண்டியை பொறுமையாக தான் ஓட்டிட்டு போறாரு. ஆனா
யார் ஆடுறது இது? இங்க போயிருக்காரு சார்.
எங்க
பதினெண்டாம் பட்டி நம்ம போன பக்கத்துலேயே போயிருக்காரு.
ஏ எங்க ஏரியா உள்ள வராது அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, எல்லாருக்கும் இப்போ தான் கொஞ்சம் வெயில் குறைய ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப வெயில். உங்க ஊர்லலாம் எவ்வளோ வெயில் அடிக்கி, எவ்வளோ ஹீட்டாக இருக்கு சொல்லுங்க. உங்க ஊரெல்லாம் கொஞ்சம் டைப் பண்ணுங்க. ஒன்றும் டைப் பண்ண மாட்டேங்கிங்க. எல்லாரும் வாரீங்க, பார்க்குறீங்க, போறீங்க, வாரீங்க, பார்க்குறீங்க, போறீங்க. ஹோட்டலுக்கு வந்தோம்னா சாப்பிடணும். ஹோட்டல் வர வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போனேன். அப்படி அந்த காரு எம்மா செக் போஸ்ட்டு. இப்போ வந்து ஊர் ஃபுல்லாக செக் போஸ்ட்டு செக் போஸ்ட்டாக போட்டு பணத்தை பிடிக்கிறாங்க. பணம் பிடிக்கிறதுக்கு.
விருதுநகர் கோயில்பட்டி திருநெல்வேலி.
மதுரை, ஹாய் மதுரை. மதுரை இப்போ தான் ஜி மதுரையை வச்சு மதுரையை தாண்டி கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கிறோம். மதுரையை தாண்டி டோல்கேட்டை தாண்டி விருதுநகருக்குள்ளே என்ட்ரி ஆகிறோம். விருதுநகர் என்ட்ரி ஆகிட்டோமா? என்ட்ரி ஆகலை. இப்போ தான் விருதுநகருக்குள்ளே என்ட்ரி விருதுநகருக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். நாங்கள் திருநெல்வேலி, நீங்கள் மதுரை. வாங்க பழகலாம். கோயில்பட்டி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் இருக்கு. K F C now open.
அந்த கார் உன்ட்ட கொடுத்தா நேரம் திருநெல்வேலி பெரிய அடி.
எல்லாம் அருமையாக தான் ஃபோன் வருது. நீங்கள் ஏதாவது பேசிக்கிட்டுங்க, நான் பேசிக்கிட்டு வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் சொல்லுங்கள். வேறு ஏதாவது தகவல் சொல்லிட்டு இருக்கேன். ஆ வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
ஓகே, இந்த ஒரு அளவு
மதுரை திருமங்கலம். ஆமாம், இப்போ தான் மதுரை திருமங்கலம் தாண்டி வரோம். சொல்லுங்கள் சார். சொல்லுங்கள், என்ன வேணும் சார்? எவ்வளோ கரண்ட் பில் வருது? கரண்ட் பில் எவ்வளோ வருது சார்?
பர்மா கடை, விருதுநகர் ஹோட்டல்.
மூவாயிரரூவா வருதுன்னா ஒரு மூணு கிலோட்டு போடலாம், இல்லாட்டா அஞ்சு கிலோட்டு போடலாம்.
ஹோட்டல் பர்மா கடை.
மூணு கிலோட்டு போட்டிங்கன்னா ஒன் ரெண்டு லட்ச ரூபாட்ட வரும். அதில் எழுபத்தெட்டு எழுபத்தெட்டாயிரரூவா மானியமாக வரும். ஆமாம், மாடியில் எவ்வளோ மாடி இருக்குல்ல? இரநூறு ஸ்கொயர் இரநூறு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் இருக்குங்களா? சரிங்க சார். வந்தால் இப்போ வந்தால் அட்வான்ஸ் வாங்கிக்கலாமா? உடனே வந்து திருப்பி தான். இப்போ எங்கே விருதுநகர் தானே போயிருக்கிறேன். ஆ, விருதுநகர் தான் இப்போ போய்கிட்டு இருக்கிறேன். இல்லை இல்லை, நான் திருநெல்வேலி எனக்கு சொந்த ஊர். ஆ, அடுத்து சொல்லுங்கள். நாளைக்கு கூட வரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு வரவா? இல்லை சார், எனக்கு என்ன செய்யுங்கன்னா ஃபஸ்ட்டு உங்கள் இபி நம்பரு, உங்கள் ஆதார் உங்கள் ஆதார் கார்டு, இபியில் கொடுத்துருக்குற நம்பர், இது மூணையும் மெசேஜ் பண்ணுங்கள். நான் லாகின் பண்ணியிருந்தேன். லாகின் பண்ணிவிட்டு உங்கள் ஃபோட்டோ, மொட்டை மாடியோட ஃபோட்டோவும் சேர்த்து மட்டும் அனுப்பி விட்ருங்க. வேறு ஒன்றும் வேண்டாம். வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் அந்த உங்களோட மானியத்துக்குமே என்ன செய்கிறேன், எலிஜிபிள் எனேபிள் பண்ணி விட்டுட்டு டேரெக்டாக வந்துடுறேன். சரிங்களா? ஆ, ரெண்டு லட்ச ரூபா. அதில் உங்களுக்கு வந்து எழுபத்தெட்டாயிரம் ரூபா வந்து மானியமாகவே வந்துடும், உங்கள் அக்கௌண்ட்டுக்கே வந்துடும். ஆமாம் சார். ஆ கண்டிப்பாக சார், அனுப்பிவிடுங்க, நான் பண்ணி தரேன் சார். மதுரை திருமங்கலம் தானே? என்ன இப்போ தான் ஒரு இருபது ஒரு இருபது நிமிஷம் இருக்குண்ணே. என்ன காரில் வந்தால் என்ன இருபது நிமிஷத்துல முன்னே வருவாங்க. ஒரு இருபது நிமிஷத்தில் விருதுநகர் டு திருமங்கலம் வந்துடும். சரிங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த டீட்டெயில் அனுப்பிவிடுங்க, நான் பார்த்துட்டு நேரடியாக நாளைக்கு கூட விசிட் பண்ண வரேன் சார். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஏதோ பேசுங்க, உங்களை பார்த்துட்டே இருப்பாங்கல்ல.
என்ன பார்த்துட்டு இருப்பாங்களா?
ஏதோ கேளுங்க, இல்லாட்டா பதில் ஏதோ கீழே டைப் பண்ணியிருந்தா அதுக்கு பதில் சொல்லுங்க.
ஹலோ, எந்த ஊர் அதெல்லாம் சொல்லியிருக்கு.
ஆ, அது கீழே
திருநெல்வேலி. அது ஏற்கனவே நீங்கள் பேசினீங்களா? அது
அப்படியே தான் இருக்குண்ணே. சரி, நம்ம அப்படின்னா வீடியோ எண்ட் பண்ணிடுவோமா? மெசேஜ் ரியாக்ட் ஐ டெலீட் பண்ணிட்டேங்க. சாரம்மாள் மதுரைன்னு போட்டிருந்தீங்க, அதை டெலீட் பண்ணிட்டாங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வேலையை பார்ப்போம். உங்களுக்கு solar சம்மந்தமாக எதுவும் தேவை அப்படின்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். வேறு யாருக்கும் உங்களால் முடிஞ்சால் அந்த வீடியோ நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.